இது ஒரு 150-200 வருஷங்களுக்கு முந்தைய வரலாறை சொல்லக்கூடிய ஒரு பதிவு. எல்லாமே செவி வழி செய்தியாக கேள்விப்பட்டது தான் இந்த வீடியோவில் பதிவு செய்கிறோம். 2025 ரமலானுடைய நாட்களில் இறையச்சத்தை தரும் அப்படிங்கிற எண்ணத்தோட, அந்த நியத்தோட, அதற்காக துவா செய்தவர்களாக இந்த செவி வழி செய்திகளை வந்து உங்களுக்கு பதிவாக தர்றோம். வேர்களை தேடிய பயண கதை அப்படின்னு கூட இதை சொல்லலாம் இன்ஷா அல்லாஹ். காரணம் என்னன்னு சொன்னால், இந்த பழைய வரலாறுகளை சொன்னவங்க யாருமே இப்போ உயிரோடு இல்லை. கேட்டு கேட்டு வந்த செய்திகள் தான் இவை. இந்த செய்திகளை வந்து தந்த அந்த மூத்தோர் முதியோருக்காக இந்த ரமலானில் நாம் அனைவரும் துவா செய்வோமாக. அவர்களை மறுமையில் இறைவன் வந்து மன்னித்து புரிந்து கொள்வதற்காக துவா செஞ்சு இந்த வீடியோவை தர்றோம். இப்போ நீங்கள் பார்க்குறது 150-200 ஆண்டுகளுக்கு முந்தைய ஒரு கிராமத்துடைய ஈதுகா தொழுகை திடல். ஆம், நமது அறம் கருணை இல்லத்திற்கு அருகில் இருக்குது இந்த 150-200 ஆண்டுக்கு முந்தைய ஈதுகா தொழுகை திடல். அறம் கருணை இல்லத்திற்கு நீங்கள் போனால் அந்த காட்சியை இன்றைக்கும் நம்ம பார்க்கலாம். அந்த காலத்தில் எதுக்கு ஈதுகா தொழுகை திடல், ஏன் எதற்காக உருவாக்குனாங்க? 150-200 ஆண்டுகளுக்கு முந்தைய அந்த கிராமத்தில் ஐங்கால தொழுகைக்கான பள்ளிவாசல், கல்வி பயிலக்கூடிய மதரசா, கல்வி பயிலக்கூடிய ஸ்கூலு, ஆசிரியர்கள் உஸ்தாத்மார்கள் தங்கக்கூடிய மாடர்ன் வீடுகள், இதெல்லாம் இருந்ததாக பலர் சொன்னதை பார்த்து அந்த கிராமத்து அழகை வீடியோவில் நம்ம பதிவு செய்திருக்கிறோம். அந்த வெங்களூருடைய வரலாறை வந்து நம்மளால் முழுமையாக அறிந்து கொள்ள முடியலை. காரணம், அந்த முன்னோர்கள் யாருமே இன்றைக்கி அந்த ஊரில் இல்லை. அறம் கருணை இல்லம் திறப்பு விழா இன்னும் வந்து சில மாதங்களில் பெங்களூரில் நடக்க இருப்பதாக ஹாஜா சார் சொன்னார். அதற்கு போகும்போது அடுத்த வீடியோவை இன்ஷால்லா தர முயற்சிக்கிறேன். இந்த வீடியோவில் ஈத்கா தொழுகை திடலை பற்றி மட்டும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலையும் அதற்கு பிறகு முதல் தலைமுறை சஹாபாக்கள் காலத்திலையும் இந்த ஈத்கா கான்செப்ட், அதாவது special prayer place for Eid prayers, அதாவது தனிப்பட்ட இடம், அதாவது ஈது தொழுகைக்காக, பெருநாள் தொழுகைக்காக தனிப்பட்ட இடம் உருவானதாக வரலாறு சொல்லுது. அரபு தேசத்தில் தோன்றி பிறகு பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகு தான் உலகத்துடைய பல்வேறு நாடுகளில் இஸ்லாம் வந்திருக்கு. மக்கள் வந்து மொழி, இனம், தேசமெல்லாம் கடந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வியல் முறையை, அந்த முதல் தலைமுறை சஹாபாக்களுடைய வழிகாட்டலை தங்களுடைய வாழ்க்கையில் பின்பற்ற ஆரம்பிச்சிருக்கோம். அந்த வேர்களின் வழியில், அந்த படித்த பாடங்களின் வழியாக வந்தது தான் இந்த பெங்களூரில் இருக்கக்கூடிய ஈத்கா திடல். 1850லேருந்து 1900 அந்த ஆண்டுகளில் பெங்களூர் கிராமத்தில் முஸ்லீம்கள் வாழ்ந்திருக்காங்க. அப்போவே பலர் வந்து அக்கம் பக்கத்தில் ஊர்களில் ரைஸ் மில்லு, மளிகை கடை, துணிக்கடை போன பெரிய அளவிலான தொழிலதிபர்களாக வாழ்ந்திருக்கிறாங்க. Construction material suppliers, contractors, bus அதிபர்களாக இப்படி பல்வேறு தொழில்களில் செழிப்போட நல்லா கட்டி வாழ்ந்திருக்காங்க.
அப்போ கோணாப்பட்டு, ஆத்தங்குடி, சிறுவயல், பழவாங்குடி, திருமயம், மலைக்குடிப்பட்டி, பரளி, மாவூர், துளையானூர், கீழச்சிவப்பட்டி, காட்டுவாப்பள்ளியாச, ஆறாங்கல், அரிமளம், ராயபுரம், கடியாப்பட்டி போன்ற அக்கம் பக்கத்து ஊரில் கிராமங்கள்ல எல்லாம் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு 5, 10, 20 குடும்பங்கள் மட்டும்தான் வாழ்ந்திருந்தாங்களாம். அவங்களுடைய நலம் கருதி பெருநாள் தினத்தில் எல்லோரும் ஒன்றிணைந்து, இந்த இத்தனை ஊர்களில் இருக்கக்கூடிய மக்களும் ஒன்றிணைந்து பெருநாள் தொழுகையை தொழுவதற்காக 1850, 1900 ஆகிய ஆண்டுகளிலேயே உருவானது தான் இந்த வெங்களூரில் இருக்கக்கூடிய ஈத்கா தொழுகை திடல். 150 வருஷங்களுக்கு முன்னாடி நம்முடைய மூத்தோர்கள், முதியோர்கள் செய்த நல்ல அமல்களுடைய ஒரு சிறு துளியத்தை நம்ம இப்போ பார்த்தோம். அதே போல் நாமளும் கூட பெருநாள் தினத்தில் நட்புகளை, தோழமைகளை, உறவுகளை சந்தித்து முசாஃபா செய்து இறைவனிடம் பாவ மன்னிப்பு கோரி நம்ம துவா செய்யணும். அந்த ஈத்கா அருகில் தான் இந்த அறம் அறக்கட்டளை அந்த கருணை இல்லம் உருவாகி இருக்கிறது. இதனுடைய பணிகளுக்கும் அவரவர்கள் தங்களால் இயன்றதை வழங்கினால் கட்டடம் இன்ஷா அல்லாஹ் முழுமை பெறும். அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லா ஊர் மக்களுக்கும் நிச்சயமாக இதன் மூலமாக பலன் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இப்போ எப்படி நாம் வந்து அந்த காலத்தில் தோன்றிய உருவாக்கப்பட்ட அந்த ஈத்காவை பற்றி பேசுகிறோமோ அதே போல் இப்போ உருவாகக்கூடிய கருணை இல்லம் இன்னும் பல ஆண்டுகளுக்கு அது வந்து மக்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் வருங்கால தலைமுறையினர் இப்போ நம்ம எப்படி பேசுகிறோமோ அதே போல் நம்முடைய இந்த நற்செயல்களை பற்றி நினைவு கூற வாய்ப்பு இருக்கிறது. அதன் மூலமாக நாம் இந்த உலகத்தில் உயிரோடு இருந்தாலும் சரி அல்லது மரணித்திருந்தாலும் சரி, நமக்கு வந்து அந்த நற்செயல்களுடைய பலன்கள் நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அந்த மக்கள் துவா செய்வாங்க. அதனால் இந்த பணி முழுமையடைகிறதுக்காக நம்மளால் இயன்ற ஒத்துழைப்பையும் பொருளுதவியும் செய்து அது பணமாகவோ பொருளாகவோ கொடுத்து இந்த வேலையை முழுமையடைய செஞ்சோன்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் காலங்காலத்துக்கு அது வந்து ஒரு சதக்கத்துல் ஜாரியாவாக ஒரு நிலையான நல்லறமாக இருக்கும். அப்படிப்பட்ட பணியில் நாம் ஈடுபடுவதற்கு ஒரு பாக்கியத்தை இறைவன் கொடுப்பானாக. அதன் மூலமாக நன்மை அடையக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மளை ஆக்கியருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.